எஸ்ஐஆருக்கு எதிரான திமுகவின் மனு நவம்பர் பதினொன்றில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இது குறித்தான கூடுதல் விவரங்களை செய்திய சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி. நவம்பர் பதினொன்று அன்று இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக பெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று திமுக கூட்டணி கட்சிகள் அறிவித்துள்ள அதே நாளில் இந்த மனுவை எடுத்துக்கொள்வதாக உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
தமிழகத்தில் நவம்பர் நான்காம் தேதியிலிருந்து டிசம்பர் நான்காம் தேதி வரைக்கும் வந்து இந்த SIR தொடர்பான நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்வதற்கான அறிவிப்புகள் வெளியாகிறது. அந்த அந்த விஷயங்கள் வந்து தொடங்கி தொடர்ச்சியாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில அனைத்து கட்சி கூட்டமானது வந்து கூட்டப்பட்டிருந்தது. அது தொடர்ச்சியாக உச்சநீதிமன்றத்தில் வந்து SIR தொடர்பான அந்த மனு வந்து அதை வந்து உடனடியாக நிறுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான மனுவை உச்சநீதிமன்றத்தில் திமுக சார்பாக வந்து தாக்கல் செய்யப்பட்ட நிலையில தொடர்பான வழக்கு விசாரணை வரக்கூடிய பதினொன்றாம் தேதி நடைபெறும் அப்படிங்கிற அந்த ஒரு அறிவிப்பான தற்போது வெளியாக இருக்கிறது. குறிப்பிட்டு இது தொடர்பாக பல்வேறு கருத்துக்களை தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் வந்து தெரிவித்து வரக்கூடிய நிலையில திமுகவினுடைய கூட்டணி கட்சி சார்ந்த ஒரு ஆர்ப்பாட்டமானது வரக்கூடிய பதினொன்றாம் தேதி நடைபெறக்கூடிய நிலையில அதே தினத்தில் ஒரு மிக முக்கியமான விசாரணையானது வந்து நடைபெற இருக்கிறது. அந்த குறிப்பிட்ட விசாரணையானது வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வில் வந்து இன்று வந்து முறையிடப்பட்ட அந்த நிலையில பதினொன்றாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுவதாக தலைமை நீதிபதி கவாய் வந்து அறிவித்திருக்கிறார். இந்த விசாரணையில் முதல் கட்டமாக என்ன மாதிரியான உத்தரவுகள் வந்து பிறப்பிக்கப்படும் அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. கடந்த காலங்களில் விசாரணைக்கு வந்த இந்த SIR தொடர்பான வழக்கில் வந்து எந்த மாதிரியான உத்தரவுகளை வந்து உச்சநீதிமன்றம் பிறப்பித்தது அப்படிங்கிறத பார்த்திருந்தோம். இந்த நிலையில் கூட தற்போது தமிழகத்திலிருந்து ஒரு நேரடியான ஒரு மனுவானது வந்து ரிட் மனுவானது வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற நிலையில பதினொன்றாம் தேதி விசாரணைக்கு பிறகு என்ன மாதிரியான ஒரு நடவடிக்கைக்கு வந்து உச்சநீதிமன்றம் வந்து உத்தரவிடப்படுது அப்படிங்கிறத குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது.
தகவலுக்கு நன்றி ஜீவபாரதி.